ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன?
ஒருத்தவன் செத்தா அவன் போட்ட சட்டை, அவன் படுத்த படுக்க, அவன் யூஸ் பண்ண எல்லாத்தையும் உடனே தூக்கி போட்டுருவாங்க. ஆனா அவன் கஷ்டப்பட்டு சேர்த்த காசு,
கடன் வாங்கி கட்டின வீடு, தங்கம், இதையெல்லாம் யாரும் தூக்கி போட போறது இல்ல,
யாருக்கும் தானமாவும் கொடுக்க போறதும் இல்ல. நீ செத்த அந்த நொடியில உனக்காக அழுறவங்க ஒரு சிலர் கொஞ்ச நேரம் கழிச்சு உன் காசுக்காகவும் சண்டைக்கு நிப்பாங்க. உண்மை என்னன்னா, அவன் செத்த அந்த நொடியில அவன் உடம்புல இருக்கிற தங்கத்தை இழுத்து பிடுங்கி எடுப்பாங்க. நீ செத்தா உன் உழைப்பால நீ சம்பாதிச்ச புண்ணியம், அடுத்தவனுக்கு நீ செஞ்ச உதவி, உன் நல்ல பேரு,
இதை யாரும் உன்னிட்ட இருந்து பிடுங்கவே முடியாது. மறக்காத.
நீ செத்தாலும் உன் கூட வர்றது உன் பேரு மட்டும்தான்ப்பா. நீ வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது நல்லதை மட்டும் செய்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.